S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு தலையீத்து கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பால் கேரண்டியோட நேரில் வந்து நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேரண்டியோட மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு விலை என்ன சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து கன்று மாடுங்க. மாடு கண்ணு இனி நாற்பது நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவையை ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கறவை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல ஊக்கமான ஒரு கிர்கிராஸ் கிடாரி கன்றாயின் இருக்குது. நல்லா பெருங்கன்றாயின் இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் மாடு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பன்னெண்டு லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும், நம்பி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மாடு நல்ல குணத்தில் ஒரே மடி ஷேப்பில் அதே மாதிரி நாலு காம்புக்கான இடைவெளியோட நல்ல அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குது. நாற்பது நாட்களான கிடாரி கன்றோடு இருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நாச்சிமுத்து எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. வீடியோலேயே கொடுத்துருக்கும் பாருங்கள், அதுதான் மாட்டின் உரிமையாளர் நம்பர். நேரடியாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இளங்கிடாரி தாங்க, நாலு பல்லுக்கு சுழி சுத்தத்தோட தாயும் கொண்டும் சுழி சுத்தத்தோடு விற்பனைக்காக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குணத்தில் சிறந்த மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவும் விற்பனைக்காக இருக்குது. தாராளமாக இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.